ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 8 பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் 42. ஸ்ரீ இந்திர உவாச்ச பிரத்யானீதா பரமபவதா த்ராயதா ந ஸ்வபாகா தைத்யாக்ராந்தம் ஹிருதய கமலம் தத்கிருஹம் பிரத்யபோதி காலகிரஸ்தம் கியத் இதம் அஹோ நாத சுஷ்ருஷதாம் தே முக்திஸ்தேஷாம் ந ஹி பகுமதா நரசிம்ம அபரை கிம். Word by word meaning. Sri Indra உவாச்ச இந்திரன் கூறினார். பிரத்யானிதா திரும்ப பெறப்பட்டது. பரம பகவானே, பவதா பகவானாகிய தங்களால், திராயதா காப்பவரான, ந எங்களை, ஸ்வபாகா யாகங்களில் எங்களுடைய பங்கு, தைத்திய ஆக்ராந்தம் அசுரர்களால் பீடிக்கப்பட்ட, ஹிருதய கமலம் எங்களுடைய இதய கமலங்கள், தத் கிருஹம் உண்மையில் உங்களுடைய வாசஸ்தலமான, பிரத்யபோதி ஒளிமயமாக்கப்பட்டது, காலகிரஸ்தம் காலனால் விழுங்கப்பட்ட, கியத் அற்பமான, இதம் இந்த உலகம், அகோ அந்தோ, நாத பகவானே, சுஸ்ரூஷதாம் எப்போதும் சேவையில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு, தே உங்களுடைய, முக்தி முக்தி, தேஷாம் அவர்களுடைய தூய பக்தர்களுடைய, ந இல்லை, ஹி நிச்சயமாக, பகுமதா மிகவும் முக்கியமாக எண்ணினோம், நரசிம்ம பகவான் நரசிம்மதேவரே, அபரை கிம் அப்படியிருக்க பிற உடைமைகளால் என்ன பயன்? டிரான்ஸ்லேஷன். இந்திரன் கூறினார், பரமபுருஷ பகவானே, எங்களை கடைத்தேற்றி காத்தருள்பவர்கள் தாங்களே. உண்மையில் உங்களுக்கே சொந்தமானதும் எங்களால் அனுபவிக்கப்படுவதுமான அவிர்பாகங்களை இந்த அசுரனிடமிருந்து தங்களால் மீட்டுத்தரப் பெற்றோம். அசுரராஜனான இரண்யகசிபு மிகவும் கொடூரமானவன் என்பதால் தங்களுடைய நித்திய வாசஸ்தலமாகிய எங்களுடைய இதயங்கள் அவனால் அபகரிக்கப்பட்டிருந்தன. இப்போது தங்களுடைய இருப்பினால் எங்களுடைய இதயங்களிலிருந்த துக்கமும் இருளும் அகன்றுவிட்டது. பகவானே, முக்தியை காட்டிலும் மிகவும் மேலான முக்தியை காட்டிலும் மிகவும் மேலானதான தங்களுடைய சேவையில் எப்போதும் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு பௌதீக ஐஸ்வர்யங்கள் அனைத்தும் அற்பமானவை ஆகும். அவர்கள் முக்தியை பற்றி கூட கவலைப்படுவதில்லை. காமம், அர்த்தம், தர்மம் ஆகியவற்றின் நன்மைகளை பற்றி கூறுவானேன்? பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த ஜட உலகில் தேவர்கள், அசுரர்கள் என்ற இரு வகையான மனிதர்கள் உள்ளனர். தேவர்கள் பௌதீக சுகபோகங்களில் பற்று கொண்டவர்கள் என்ற போதிலும் அவர்கள் வேத விதிகளுக்கேற்ப செயல்படும் பகவத் பக்தர்களே ஆவார்கள். இரண்யகசிபுவின் ஆட்சியின் போது யாராலுமே அவரவர் வேத கடமைகளை சரிவர செய்ய முடியவில்லை. இரண்யகசிபு கொல்லப்பட்டதும் அவனால் எப்போதும் துன்பப்படுத்தப்பட்டு வந்த தேவர்கள் அவனது கொடுங்கோல் ஆட்சியிலிருந்து விடுபட்டு வழக்கமான வாழ்வு முறைக்கு திரும்பினார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 8 பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் 42 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.